ஜோதியனே. நமக்கு இது பழக்கம்தான். தெய்வத்தை ஜோதியாக பிரகாசமாக பார்ப்பதுங்கிறது வேதகாலத்திலிருந்து பழக்கமான விஷயம்தான் இல்லையா? பகவான்கிட்டயே என்ன, நீதான் அப்பா சர்வ பிரகாசமும், நீதான் துவமேவ பாந்தம் அனுபாதி சர்வம், நீதான் பிரகாசம், உன்னுடைய பிரகாசத்தை கடன் வாங்கி மற்றவையெல்லாம் தே ரிஃப்ளெக்ட், அவ்வளவுதானே தவிர யாருக்குமே ஸ்வயம் பிரகாசம் கிடையாது. ஸ்வயம் பிரகாசம்ங்கிறது யாரு? பரம்பொருளுக்கு மாத்திரம்தான். அப்ப பிரகாசம், வெளிச்சம் இதெல்லாம் கடவுள் அப்படின்னு வச்சிருக்கோம். விளக்கேற்றணும், வெளிச்சமாக இருக்கணும், ஞான வெளிச்சம் வர வேண்டும். ஆதிசங்கரர் பாடுறச்சே கூட அந்த ஸ்திமிர மிகிர துவீப நகரி, உள்ளுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த திமிரத்தை, அந்த இருட்டை போக்கடிக்க வேண்டும். அஞ்ஞானம் என்பது இருட்டு, ஞானம் என்பது வெளிச்சம். இப்படி எல்லாம் வச்சிருக்கோம் நம்ம டிஸ்கிரிப்ஷனுக்கு. வெளிச்சம், பகவான்னா வெளிச்சம், தமசோமா ஜோதிர்கமய அப்படித்தானே கேட்குறோம். இப்போ அப்படியே அதை நிறுத்திட்டு இன்னொரு சைடில் போய் இன்னொரு கேள்வியை கேட்கலாமா? இருட்டு யாரு? வெளிச்சம் பகவான்னு சொன்னா இருட்டு யாரு? இருட்டு யாரு? ஆன்டி காடா? There is no concept of anti God at all. இந்த தர்மத்தில் ஆன்டி காடுங்கிற கான்செப்டே கிடையாது. இன்ஃபேக்ட் கதைகளில் ஹீரோ வில்லன் அப்படிங்கிற கான்செப்டே இங்கே கிடையாது. இது நமக்கு வேற எங்கேருந்தோ வந்த இன்ஃப்ளூயன்ஸை வச்சு சில சமயத்தில் வில்லன் அப்படிங்கிறோம். ராமாயணத்தில் ராமன் ஹீரோ அப்படின்னு சொன்னால் ராவணன் வில்லன் இல்லை. அவலவீரன்னு வேணா சொல்லுவார்களே தவிர வில்லன்கிற கான்செப்டே இங்கே கிடையாது. ஏன் கிடையாதுன்னா எல்லாரிடத்திலேயும் ஏதோ ஒரு நன்மை இருக்கும், எல்லாரிடத்திலேயும் இறைமை இருக்கிறது. Divinity is there in everything. நிற்பதுவே நடப்பதுவே பறப்பதுவே நீரெல்லாம் அற்பமாயைகளோ உம்முள் ஆழ்ந்த பொருள் இல்லையோ. எல்லாத்துக்குள்ளேயுமே அந்த இறைமை. அதனால தான் ஏகன் அநேகன், எல்லா வடிவங்களுக்குள்ளேயும் இருப்பவன், மண்ணுக்குள்ளேயும் இருப்பவன், பாரிடை ஐந்தாய் பரந்தாய் போற்றி. மண்ணுக்குள்ளேயும் இருப்பவன். இந்த மண் என்னன்னு கேட்டால் இதுவும் தெய்வம்தான், காற்று என்ன இதுவும் தெய்வம்தான். அப்போ எல்லாமே தெய்வம்னு சொன்னா, தெய்வம் இல்லாத இடமே இல்லை அப்படின்னு சொன்னா நீங்க ஆன்டி காடுங்கிற கான்செப்டே வராது. வெளிச்சம் இறைவன், இருட்டு யாரு?
அதுவும் இறைவன் தான். அதனால தான் ஜோதியனே அடுத்த வார்த்தை போட்டார், துன் இருளே. ஜோதியனே துன் இருளே, நீதான்பா வெளிச்சம், நீதான்பா இருட்டு, நீதான் இரண்டும். நட்டம் பயிலும் நாதனே, எப்போனா நல்ல நட்ட நடுநிசியில் நட்டம் பயிலும் நாதனே, நீதான் இருட்டு. என்ன இருட்டுக்குள்ளேயும் நீ இருக்கிறாய் என்கிற ஞான வெளிச்சத்தை என் உள்ளம் பெற வேண்டும். இருட்டுக்குள்ளே நீ இருக்கிறாய்ங்கிற ஞான வெளிச்சம் எனக்கு இருந்தா இருட்டுலையும் நான் உன்னை பார்ப்பேன். இருட்டுல கண்ணு தெரியுமான்னா புற வாழ்க்கையில வேணா இருட்டுல கண்ணு தெரியாது. இப்போ கண்ணு பார்க்கறதுன்னு சொல்கிறோமே, கண்ணு எப்போ கண்ணை திறந்து வச்சுட்டு இருட்டாக இருந்ததுன்னா ஏதாவது தெரியுமோ? அப்போ அந்த பொருள் மேலே இருட்டு இருந்ததுன்னா கண்ணு திறந்திருந்தா கூட தெரியலன்னு சொல்கிறோம். அந்த பொருள் மேலே இருட்டு இல்லாமல் எப்போ இருக்கும்னு கேட்டால், இங்கே வெளிச்சம் இருந்தால் அந்த பொருளும் அந்த இருட்டு, வெளியில் இருக்கிற இருட்டு இல்லை, அந்த பொருளையும் உணர்ந்து கொள்ள முடியும். அகக்கண் திறக்கும்னா இருட்டிலும் இறைவன்கிறத உணர்வு இருக்கே, அந்த உணர்வே தான் ஞான வெளிச்சம், அந்த உணர்வே தான் அகக்கண் பார்வை. ஜோதியனே துன் இருளே. அதே மாதிரி தான் இங்கே கான்ட்ராஸ்டிங்காக சொல்றார், சித்தமும் செல்லா சேட்சியன் காண்க. ஃபர்ஸ்ட் வரி என்ன? சித்தமும் செல்லா சேட்சியன். என்னுடைய சிந்தனை கூட போக முடியாத அளவுக்கு என் சிந்தனை எவ்வளோ தூரம் போகும்? மேக்சிமம் சிந்தனை போகும். நாட்டிய சாஸ்திரத்தில் ஒரு விஷயம் சொல்லுவார்கள், கையை இப்படி தூக்கி அபிநயம் காமிச்சா இந்த கை போகிற வரையில் கண் பார்வை இதை தாண்டி போகும். இந்த கை போகிறது, கை கொஞ்சம் டிஸ்டன்ஸ் தான் போகும், ஆனால் கை போகிற அந்த திசையில கண் பார்வை போகும். கண் பார்வை போகிற திசையில் மனமும் போகும். கைவழி நயனம் செல்ல கண் வழி மனமும் செல்ல அப்படின்னு ஒரு வரி உண்டு. மனசு ரொம்ப தள்ளி போகும்னா அதையும் தாண்டி இருக்கக்கூடிய இறைவன், அதுதான் சித்தமும் செல்லா சேட்சியன். என்னுடைய மனசினுடைய வீச்சு எவ்வளவோ அந்த வீச்சு கூட போராது, அந்த வீச்சை தாண்டி இருக்கிற இறைவன். அப்போ எல்லா இடத்துலையும் எங்கேயோ அப்டிராக்டா இந்த பிரபஞ்சத்தை தாண்டி, என்னுடைய எண்ணத்தை தாண்டி, என்னுடைய சிந்த சிந்தனையை தாண்டி இருக்கிற இறைவன் சொல்லிட்டாரா இல்லையா? அடுத்த வரி சொல்லுகிறார் பாருங்கள், பத்தி வலையில் படுவோன் காண்க.
பத்திங்கிறது பக்தி. பக்திங்கிற வலைக்குள்ள சிக்கிக் கொள்பவனை பாருங்கள். என்னுடைய சித்தத்தை தாண்டி இருப்பவன், சித்தமும் செல்லா சேட்சியன். ஆனா அவன் எங்க மாட்டிப்பான்னு சொன்னா, பக்திங்கிற ஒரு வலையை போட்டேன்னா அந்த வலைக்குள்ள அப்படியே சுருண்டு கிடப்பான். அந்த வலையை விட்டு எஸ்கேப் ஆகக்கூட அவனுக்கு தெரியாது. பத்தி வலையில் படுவோன் காண்க. படுதல்னா அப்படியே சுருங்கி போதல். எல்லாவற்றையும் கடந்து இருக்கிற அந்த இறைவனை நான் எப்படி கட்டுப்படுத்த முடியும்னு சொன்னா, ஒன்னே ஒன்று, கொஞ்சம் பக்தி இருந்தா அந்த பக்திக்குள்ள சிக்கிக்கொள்ளக்கூடிய வலை மீனாக அவன் மாட்டிக்கொள்வான். வள்ளல் பெருமான் பகவானை எப்படி கட்டுப்படுத்துறதுங்கிறதுக்கு ஒரு அழகான ஓமையை பயன்படுத்துவார். ஒரு மலை இருக்குன்னு வச்சுப்போம். அந்த மலையை அளக்கணும், ரைட்? மலையினுடைய சர்க்கம்ஃபரன்ஸை அளக்கணும். எப்படி அளக்கலாம்? இன்றைக்கி நமக்கு நிறைய டெக்னாலஜி வந்துடுது. ரெண்டு ட்ரோன் அனுப்பினா ட்ரோன் போய் அப்படி சுற்றிட்டு வந்து அளந்து சொல்லும். ஒருவேளை ஒரு கயரை வச்சு அளக்கணும் அப்படின்னு நினச்சா, இந்த எண்டில் அந்த கயத்தை ஒருத்தர் பிடித்து கொள்ளுங்கள், நான் அந்த பக்கமாக போய் அப்படி வரேன் அப்படின்னா முடியுமா? அந்த மலையை அளக்கிறதுக்கு சின்னதாக ஏதாவது ஒரு கயிறை வச்சு அளக்க முடியுமா? இல்லை சின்னது வேண்டாம், கொஞ்சம் பெரிய long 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 rope அப்படின்னு போட்டு அளக்க முடியுமா? பெரிய மலையே வேண்டாம், இமய மலையெல்லாம் வேண்டாம், இங்கே பக்கத்தில் எங்கேயாவது ஒரு சின்ன குன்று இருந்து அதுவும் எடுத்து எடுத்து குவாரி பண்ணி பண்ணி பாதியாக போன சுருங்கி போன, ஏன்னா நிறைய மலைகள்லாம் இப்போ காணாமல் போச்சு. சின்ன வயசில் நாம் பார்த்த மலைகள்லாம் இப்போ நிறைய காணும். அந்த மாதிரி ஒரு மலை பாதி சுருங்கி போன ஒரு மலையாக கூட இருக்கட்டும், அதை சுற்றி ஒரு கயத்தை கொண்டு வந்து நம்மளால் பிடிச்சிட முடியுமா? கையால் பிடிச்சிட முடியுமான்னா அந்த மலையை பிடிக்க முடியாது. ஆனால் ஒரு மலையை பிடிக்க முடியும்னார் வள்ளலார். எந்த மலை தெரியுமா? அன்பெனும் பிடியுள் அகப்படும் மலையே. இந்த கைப்பிடி தான், அன்புங்கிற கைப்பிடியிலேயே அந்த மலையை பிடிச்சிட முடியும். நீங்கள் கயரெல்லாம் வேண்டவே வேண்டாம், அவ்வளவெல்லாம் கஷ்டப்பட்டு தேட வேண்டாம். அன்பெனும் பிடியுள் அகப்படும் மலை. அப்படி அந்த பக்தி வலை, அன்பெனும் பிடிங்கிறது தான் இங்கே பக்தி வலை. பக்திங்கிற ஒரு வலையை வீசினால் அந்த வலைக்குள் படுவோன், சித்தமும் செல்லா சேட்சியன் காண்க, பக்தி வலையில் படுவோன் காண்க. அணுத்தரும் தன்மையில் ஐயோன் காண்க. அணுத்தரும், அணுன்னா தெரியும் நமக்கு, அந்த அணுவிலேயே ரொம்ப சில்லமாக இருக்கக்கூடிய அணுத்தரும் தன்மையில் ஐயோன். ஐனா அணுவிலையும் ரொம்ப சின்னமாக இருக்கிறது அப்படின்னு அர்த்தம்.
ஐங்கிறதுக்கு ஒரு டெஃபினிஷன் சொல்ல முடியாத சிறிய பொருள். அணுத்தரும் தன்மையில் ஐயோன் காண்க, இணைப்பரும் பெருமையில் ஈசன் காண்க, அரியதில் அரிய அரியோன் காண்க. அரியதில் அரிய அரியோன் காண்க, நூல் உணர்வு உணரா நுண்ணியோன் காண்க. நூல் உணர்வு, நூல்னா என்னன்னு தெரியும், புத்தகங்கள், நூல்கள். அந்த நூல்களை படிச்சு அதுல தெரிஞ்சுக்கிற நாலெட்ஜில் அவன் கிடைக்க மாட்டான். நூல் உணர்வு உணரா நுண்ணியோன். நிறைய படிச்சிருக்கேன், நிறைய விஷயங்களை தெரிஞ்சு வச்சுட்டு இருக்கேன் அப்படின்னா அதுக்குள்ள அந்த இறைவன் இருக்க மாட்டான். ஆனால் அதைவிட நுண்ணியனாக இருப்பவன் நூல் உணர்வு உணரா நுண்ணியோன் காண்க. உபனிஷதத்திலேயே ஒரு கதை வரும். பாரத்வாஜ ரிஷி, அவருக்கு வேதத்தெல்லாம் நல்லா அப்படியே மாஸ்டர் பண்ணிடணும் அப்படின்னு ஒரு ஆசை. வேதத்தை நன்றாக கற்று உணர்ந்து விட வேண்டும் அப்படின்னு ஒரு ஆசை. அதுக்கு நிறைய நாள் ஆயுள் இருந்தா தானே அந்த வேதத்தை எல்லாம் முழுவதுமாக ஓதி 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 உணரலாம் அப்படின்னு தேவேந்திரன்கிட்ட போனார். தேவேந்திரா, எனக்கு ஒரு சின்ன ஹெல்ப் வேணும். என்ன? இல்லை, எனக்கு இந்த பிறவியில் குறைஞ்சபட்சம் ஒரு நூறு வயசு கொடுத்தேன்னா அந்த நூறு வயசுல நூறு வருஷத்துல நான் வேதத்தை நன்றாக கற்றுக்கொள்ள வேண்டும் என்று பார்க்கிறேன், எனக்கு நூறு ஆண்டுகள் கொடு. அப்பெல்லாம் தேவேந்திரன்கிட்ட தான் ஆயுசை கொடுக்கிற பவர் இருந்தது. தேவேந்திரன் கொடுத்துட்டான், ஹண்ட்ரட் இயர்ஸ் கிவன். தொண்ணூத்தொன்பதாவது வருஷம் வந்தது. கிடுகிடுன்னு போய் நின்னார் மறுபடியும் தேவேந்திரன்ட்ட. தேவேந்திரன் என்ன அப்படின்னு கேட்டான். இல்லை, வேதத்தை முழுசாக படித்து முடிக்க முடியல, எனக்கு ஒன் மோர் ஹண்ட்ரட் இயர்ஸ் கூட. அவ்வளோதானே, granted. Hundred and ninety ninth year என்னமோ நிழலாடுறதேன்னு எட்டி பார்த்தான் தேவேந்திரன். ரிஷி நின்றுட்டு இருந்தார். என்ன வேணும்னா, இல்லை இன்னும் படித்து முடிக்க முடியல, எனக்கு இன்னொரு ஒரு நூறு வருஷம் கொடுத்ததுன்னா நான் படிச்சிடுவேன் அப்படின்னார். சரி, கொடுத்துட்டேன். இப்போ third lease of hundred years இல்லையா, two hundred and ninety ninth year வந்து நின்னார்.
வாருங்கள் மகரிஷியே, உட்காருங்கள்னா தேவேந்திரன். வழக்கமாக நிற்க வச்சு நம்ம நூறு வருஷம் கொடுன்னு கேட்ட உடனே கொடுத்துட்டு போயிட்டு வாம்பாரு. இன்னைக்கு நம்ம உட்கார வச்சு பேசுகிறான் அப்படின்னு சொன்னால், ஓஹோ நாம் நிறைய படிச்சிட்டோம். அவருடைய நினைப்பு என்ன, முந்நூறு வருஷத்தில் நம்ம நிறைய படிச்சிட்டோம், வேதத்தை நிறைய மாஸ்டர் பண்ணிட்டோம், அதனால தான் நம்ம உட்கார வச்சிருக்காரு இன்னைக்கு. மற்ற நாள்லெல்லாம் மற்ற சமயம்லாம் வந்தபோது நிற்க வச்சே அனுப்பிச்சிட்டாரே அப்படின்னு இவர் உட்காந்து இப்படி கம்பீரமாக பார்த்தார். தேவேந்திரன் இவரை திரும்பியே பார்க்கல, நேராக அந்த பக்கம் போனான். அங்கே ஒரு ஜன்னல் இருந்தது. அந்த ஜன்னலை திறந்தான். ஜன்னலை திறக்கிறானே அப்படின்னு இவர் எட்டி பார்த்தார். இந்த ஜன்னல்லேருந்து என்ன தெரியறது அப்படின்னு எட்டி பார்த்தார். எட்டி பார்த்தா அங்கே மூணு மலை தெரிஞ்சுது. பரம சந்தோஷம் பரத்வாஜருக்கு. ஓ, மலையளவு நாம் கற்றுவிட்டோம் என்பதை நமக்கு பூடகமாக உணர்த்துகிறான் போலிருக்கிறது தேவேந்திரன் அப்படின்னு அந்த மலை அப்படியே மூணு மலையையும் அப்படியே கம்பீரமாக இங்கேருந்து பார்த்துட்டே இருந்தார். தேவேந்திரன் ஜன்னலை திறந்தவன் அப்படி பார்த்தான், இவரை பார்த்தான், பார்த்தான், திருப்பி இவரை பார்த்தான், பக்கத்தில் வந்தான். ஏதோ தன்னை பாராட்டி சொல்ல போகிறான் அப்படிங்கிற ஆசையில் அப்படி தலையை நிமித்தினார். அவன் சொன்னான், அந்த மூணு மலை தெரியறதா? தெரியறது. கொஞ்சம் இருங்கள் அப்படின்னா. மூணு மலை தெரியறதுன்னு சொல்லிட்டோம், அப்புறம் எதுக்கு இருங்கள்? கையை தட்டினான். சினிமாலெல்லாம் காட்டுற மாதிரி யார் அது அங்கே அப்படிங்கிற மாதிரி கையை தட்டினான். யாரோ மூணு பேர் வந்தார்கள். மூணு பேரும் ஒரு ஒரு கல்லை கொண்டு வந்து அப்படி வைத்தார்கள். ஒவ்வொருத்தட்டையும் ஒவ்வொரு கல் இருந்தது. தேவேந்திரன் அப்படி பார்த்தான். அந்த மூணு பேரும் சொன்னார்கள், பிரபுவே, அந்த மலையிலிருந்து கொண்டு வந்த கல். ரெண்டாவது ஆள் சொன்னார், அந்த மலையிலிருந்து கொண்டு வந்த கல். மூணாவது சொன்னார், இந்த மலையிலிருந்து கொண்டு வந்த கல். இப்போ தேவேந்திரன் பரத்வாஜரை பார்த்துட்டு சொன்னான், ரிஷியே, நீங்கள் கற்றது இதோ இந்த கற்களின் அளவுதான், அதோ மீதம் மலை மிச்சம் இருக்கிறது. மீதம் மலை மிச்சம் இருக்கிறது, நீங்கள் கற்றது இவ்வளவுதான். இந்த மூணு லீஸ் கேட்டீர்களே முந்நூறு வருஷம், முந்நூறு வருஷத்துல உங்களால கற்க முடிந்தது இவ்வளவுதான், மிச்சம் இருக்கிறது அந்த மலை அளவுக்கு இருக்கு. கற்றது கைமண் அளவு, கல்லாதது உலகளவு, மலை அளவு, பிரபஞ்சம் அளவு. இந்த கல்வியினால மாத்திரம் அந்த தெய்வத்தை உணர்ந்துவிட முடியாது. வேத கல்வியினாலேயே முழுசா தெய்வத்தை உணர்ந்துவிட முடியாது. தெய்வத்தை உணர்வதுங்கிறது வேற, படிச்சுட்டே பேக் ஆஃப் நாலெட்ஜ் என்கிட்ட வச்சிருக்கேங்கிறது வேற.
அசோகவனத்தில் இருக்கிற சீதையை தேடிண்டு அனுமன் போவான். மரத்து மேலே உட்காந்து பார்த்துட்டு இருப்பான். அது சீதைன்னு தெரிஞ்சிரும். சீதைன்னு தெரியணும், தெரிஞ்சிருங்கிற லெவல் இல்லை. நாம் அந்த காட்சியை பார்க்கும்போது ஆஹா அங்கே சீதை இருக்கா, அனுமன் போய் மேலே உட்காந்துட்டு பார்த்துட்டு இருக்கான். அந்த மரத்திலேருந்து பார்க்கும்போது கீழே சீதை, சுற்றிலும் ராட்சசிகள். இந்த காட்சியை பார்த்தோன்னா அனுமனுக்கு சீதைன்னு புரிஞ்சிரும் அப்படின்னு நினைப்போமா இல்லையா? வால்மீகி மகரிஷி ஒரு சின்ன நுணுக்கத்தை சொல்லுவார். மரத்து மேலே போய் உக்காந்துட்டு அப்படி பார்த்தான். பார்த்தவனுக்கு அதுதான் சீதைன்னு டக்குன்னு புரிப்படலை. அது சீதைன்னு டக்குன்னு புரிப்படலை. இத்தனை நாழி சீதை எங்க சீதை எங்க சீதை எங்கன்னு தேடிண்டே போயிருக்கான். சீதையையே நினைத்து சீதை எப்படி இருப்பாள்னு ராமன் சொன்னதை வச்சு தேடிண்டே போயிருக்கிற அனுமனுக்கு டக்குன்னு கொஞ்ச நாளைக்கு அது சீதைன்னு புரிப்படலை. எப்படின்னா, காலங்காலமாக வேதத்தை ஓதியவர்களுக்கு கூட வேத பொருளை புரிந்து கொள்ள முடியாதே, அப்படி காலங்காலமாக சீதையை தேடியிருக்கிற அனுமனுக்கு கூட அதுதான் சீதை என்று உணர்ந்து கொள்ள முடியவில்லை. இப்ப சீதையை அனுமன் உணர்ந்து கொண்டானா, புரிந்து கொண்டானா, தெரிந்து கொண்டானாங்கிறது வேற. காலம் காலமாக வேதத்தை பாராயணம் செய்திருந்தாலும் ஓதியிருந்தாலும் கூட அந்த வேத பொருளை உணர்வது அப்படிங்கிறது வேற. அதைத்தான் இங்க சொன்னார். நூல் உணர்வு உணரா நுண்ணியோன் காண்க. நூல் உணர்வு உணரா நுண்ணியோன் காண்க, மேலொடு கீழாய் விரிந்தோன் காண்க, அந்தமும் ஆதியும் அகன்றோன் காண்க. எவ்வளவு அழகான பிரயோகம் பாருங்கள். அந்தம் ஆதி, ஆதி அந்தம்னு வச்சுப்போம். ஒரு ஸ்டார்டிங் பாயிண்ட், ஒரு எண்டிங் பாயிண்ட். இந்த ஸ்டார்டிங் பாயிண்ட் எண்டிங் பாயிண்ட் இல்லாதவன்னு மாத்திரம் சொல்லல, அந்தமும் ஆதியும் அகன்றோன். இதுக்குள்ள கட்டுப்படுத்தவே முடியாது. இதை தாண்டி அகன்று இருக்கக்கூடியவன் பந்தமும் வீடும் படைப்போன் காண்க. பந்தமும் வீடும் படைப்போன், நம்மை இங்கே பந்தப்படுத்தி நமக்கு வீடு பேற்றையும் தருபவன். இந்த பந்தத்தை கொடுத்து இந்த பந்தத்தின் வழியாக வீடு பேற்றை தருபவன். சாதாரணமா ஒரு கேள்வி எல்லாரும் கேட்போம், பகவான் என்னத்துக்கு நம்ம எல்லாம் இப்படி படைக்கணும், எதுக்காக இந்த மாதிரி ஒரு பிறப்புன்னு ஒன்று கொடுக்கணும், எதுக்கு இப்படி எல்லாம் படைக்கணும்?
இதுலேந்து ஒரு எஸ்கேப் வேண்டாமா? இதுலேந்து எங்களுக்கு முக்தி வேண்டும், மோட்சம் வேண்டும். பேசிக் என்னன்னா, அந்த முக்தியும் மோட்சமும் கிடைக்க வேண்டும்னா இதுல இருந்தா தான் கிடைக்கும். இது வழியாக தான் கிடைக்குமே தவிர இதுல இருந்து இந்த பந்தத்துல கட்டுப்படுத்து இதுலேருந்து வெளியில வந்தா தான் அது கிடைக்குமே தவிர இதுவே வேண்டாம்னு சொன்னா அது கிடைக்காது நேரடியா. மாடிப்படிக்கு மாடிப்படி வச்சிருக்கு, மாடிக்கு போகணும். முதல் படியில ஏறி படிப்படியா ஏறினா தான் மேலே போக முடியுமே தவிர மேலே நேர ஏறிடலாம், இதெல்லாம் வேண்டாம் அப்படின்னா இல்லை. இதெல்லாம் எதுக்கு, சின்னதெல்லாம் எதுக்கு, இந்த படியெல்லாம் எதுக்கு, கீழே இருக்கணுமா வேண்டாமே, இந்த கீழ்ப்படியெல்லாம் எதுக்குன்னா கீழ்ப்படி இல்லைன்னா நம்ம மேலேயே போக முடியாது. அதே மாதிரி தான் இந்த பந்தம் இருந்தால்தான் இதிலே இருந்து வெளிப்பட்டு இதிலே இருந்து பற்றறுத்து வீடு பேறு கிடைக்குமே தவிர இதுவே வேண்டாம்னு டைரக்டாக எஸ்கேப்பே ஆக முடியாது. பந்தமும் வீடும் படைப்போன் காண்க, நிற்பதும் செல்வதும் ஆனோன் காண்க, கற்பமும் இறுதியும் கண்டோன் காண்க, யாவரும் பெற உறும் ஈசன் காண்க. யாவரும் பெற உறும். இந்த ஈசன் யாருன்னு கேட்டா எல்லாருக்கும் கிடைக்கக்கூடியவன். எல்லாருக்கும் கிடைக்கக்கூடியவன், எனக்கு மாத்திரம் கிடைப்பவன்னு சொல்லலை, எல்லாருக்கும் கிடைக்கக்கூடியவன். யாவரும் பெற உறும் ஈசன் காண்க, தேவரும் அறியா சிவனே காண்க. பெண் ஆண் அலி எனும் பெற்றியன் காண்க. இதை விட தெய்வத்தை யாராவது டிஃபைன் பண்ண முடியுமா? பெண் ஆண் அலி எனும் பெற்றியன் காண்க, கண்ணால் யானும் கண்டேன் காண்க, கருணையின் பெருமை கண்டேன் காண்க. புவனியில் சேவடி தீண்டினன் காண்க, சிவன் என யானும் தேறினன் காண்க, அவன் எனை ஆட்கொண்டு அருளினன் காண்க, குவளை கண்ணி கூரன் காண்க, அவளும் தானும் உடனே காண்க. அவன் எனை ஆட்கொண்டு அருளினன். மாணிக்கவாசகருடைய வாழ்க்கையில ஒரு சம்பவம் நமக்கெல்லாம் தெரியும். குதிரை வாங்கிறதுக்காக போனார். குதிரை வாங்கிறதுக்கு கீழ்த்திசையில குதிரைகளெல்லாம் வந்திருக்கின்றனன்னு பாண்டிய மன்னன் சொல்ல அந்த குதிரைகளை வாங்குவதற்காக புறப்பட்டு போனவர். கீழே கடற்கரைக்கு குதிரைகள் வந்திருக்கின்றன. எப்படி குதிரைகளை இந்திய மன்னர்கள் விரும்பினார்கள், எதற்காக குதிரைகளை வாங்க வேண்டும்னு நினைத்தார்கள்ங்கிறது இந்த கதைக்கெல்லாம் முன்னால நடந்த விஷயம்.
அதுக்கு ஒரு காரணம் இருந்திருக்கு. பாண்டிய மன்னர்கள் தான் முதல் முதல்ல குதிரைகளை தங்களுடைய படையில் பயன்படுத்தியவர்கள். இந்திய மன்னர்கள், குறிப்பாக தென்னாட்டு மன்னர்கள்னு எடுத்துனோன்னா பாண்டிய மன்னர்கள் தான் முதல்ல குதிரையை பயன்படுத்தியவர்கள். எதுக்காக குதிரைகளை பயன்படுத்துகிறார்கள்? அவர்களுக்கு ஒரு பெரிய சிக்கல் வருது. பாண்டிய மன்னர்களுக்கு ஒரு சிக்கல் என்னன்னா, பாண்டியர்களுக்கும் சேரர்களுக்கும் ஏதோ ஒரு சமயத்தில் போர். சேரர்களுக்கு ஒரு பெரிய அட்வான்டேஜ் என்னன்னா, மலை பிரதேசம், அவர்களுக்கு யானைகள் உண்டு. யானைகளை பயன்படுத்தி விட்டார்கள் போர்க்களத்தில். இவர்கள்ட்ட அந்த அளவுக்கு யானை இல்லை. அவர்களுக்கு நேச்சுரலாக கிடைக்கக்கூடிய யானையின் பலம் இவர்களுக்கு இல்லை. இப்போ அவர்களை எப்படி கவுண்டர் பண்ணுறது? போர்க்களத்துக்கு அவர்கள் யானையோட வந்தால் நாம் எப்படி கவுண்டர் பண்ணுறதுன்னு நினைக்கிறார்கள். அப்போ அவர்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு ஐடியா தான், யானை மெதுவாக தான் மூவ் ஆகும். இப்போ யானையை கவுண்டர் பண்ணுறதுக்கு நம்ம ரெட்டினியூவில் நம்ம இன்னொரு ஒரு கண்டிஞ்சன்ட் இந்த குதிரைகள் வேகமாக செல்லக்கூடிய குதிரைகளை பயன்படுத்தினால் போரில் எப்படி வெற்றி அடையலாம். இப்படித்தான் முதல் முதல்ல குதிரைப்படைங்கிறதே வர ஆரம்பிக்கிறது. குதிரை இயல்பாக இந்த நாட்டினுடைய ஒரு விலங்கு இல்லை. அதனால தான் இந்த கதையில கூட அரபு குதிரை கீழ்திசை கடற்கரைக்கு குதிரைகள் வருங்கிறது வருது மாணிக்கவாசகர் கதையில கூட. குதிரை இந்த தேசத்தினுடைய இயல்பான ஒரு நேட்டிவ் அனிமல் இல்லை, இது வெளியிலேருந்து தான் வரணும். ஸ்டில் அந்த யானையை கவுண்டர் பண்ணுறதுக்கு நமக்கு குதிரைகள் இருந்தால் குதிரைகளை கடற்கரைகளில் கொண்டு வந்து இறக்கி வாங்கினார்கள்ங்கிறது திருநெல்வேலி பகுதிகளில் இருக்கக்கூடிய பல திருக்கோயில்களில் சிற்பமாகவே காணப்படுகிறது. திருப்புடை மருதூர் போன்ற இடங்களில் அந்த கோயில் சிற்பங்களில் பார்க்குறோம் இந்த மாதிரி. அப்போ எந்த காலத்தில் அவர்கள் முதல் முதல்ல குதிரையை கொண்டு வந்து இறக்கிறது, ஒரு பெரிய கப்பல் மாதிரி ஒன்று அதில் கொண்டு வந்து இறக்குகிறார்கள்ங்கிற காட்சி. அப்போ எவ்வளவு ஹிஸ்டாரிக்கலி எவ்வளவு பழங்காலத்தில் இதையெல்லாம் தமிழர்கள் செய்திருக்கிறார்கள். கிழக்கு கடற்கரைக்கு குதிரை வரும், போய் குதிரையை வாங்கி கொண்டு வாருங்கள், இதுக்கு தானே புறப்பட்டு போறார். திருப்பெருந்துறைக்கு போன உடனே ஏதோ ஒன்று ஈர்க்கிறது, என்னன்னு அவருக்கே சொல்ல தெரியல. ஏதோ ஒன்று ஈர்க்கிறது, என்னமோ ஒரு சத்தம் கேட்கறது, சிவசிவான்னு கேட்கறது, நமச்சிவாயன்னு கேட்கறது. நேராக போய் உட்காந்துட்டார். அங்கே போனால் ஒருத்தர் உட்காந்துட்டு இருக்கார், குருந்த மரத்தடியில் ஒருத்தர் உட்காந்துட்டு இருக்கார், குரு வடிவத்தில் உட்கார்ந்திருக்கிறார். அவரை சுற்றி சிஷ்யர்கள். இவர்கிட்டையும் அந்த குரு கிட்ட போய் உட்காரணும்னு ஒரு ஆசை இருக்குது, போய் உட்காந்துட்டார். அதுக்கப்புறம் அவர் குரு சொன்னது தான் அந்த திருக்கோயிலுக்கு திருப்பணி செய்யினார். கொண்டு போன பணத்தெல்லாம் அங்கே செலவழிச்சார். ஆத்மநாதேஸ்வரர் இப்போவும் இருக்கு ஆவுடையார் கோயில், ஆத்மநாதர் அல்லது ஆத்மநாதேஸ்வரர்.
அந்த திருக்கோயிலில் எல்லாவற்றையும் செலவழித்தார். இவர் செலவழிக்கிறாருங்கிறத ரெண்டு மூணு நாள்லேயே கூட போனவர்கள் கண்டுபிடிச்சிட்டார்கள். அவர்கள் போய் மன்னன்கிட்ட சொல்ல, மன்னன் அதுக்கப்புறம் என்னான்னு கேட்டு அனுப்ப, வேற யாரோ மன்னனுக்கு இவரை முதல்ல சந்தேகப்பட தோணலை, அதனால் வேற யார்கிட்டயோ வந்து சொன்னவர்கள் வேணும்னே சொல்லுகிறார்கள் போல இருக்கு, அவர் மேலே ஏதோ காழ்ப்புணர்ச்சியில் சொல்லுகிறார்கள்னு நினச்சி வேற யாரையோ ரெண்டு பேரை போய் என்னான்னு கேட்டுன்னு வா அப்படின்னா, அவர்கள் வந்து கேட்டதுக்கு அப்புறம்தான் குதிரை நினப்பே இவருக்கு வந்தது. அது வரைக்கும் குதிரையே மறந்து போச்சு. அப்போ தான் குரு கிட்ட சொன்னார், என்ன பண்ணுறது, நான் குதிரையை மறந்துட்டேனேன்னார். கவலைப்படாத, போய் நீயே நேரில் போய் விஷயத்தை சொல்லு, ஆவணி மூலத்தன்றைக்கு குதிரைகள் வரும்னு சொல்லு. அது எப்படி வரும், நான் தான் போய் வாங்கவே இல்லையே, பணத்தெல்லாம் கொண்டு போய் கொடுக்கவே இல்லையேன்னு கூட கேட்கணும்னு அவருக்கு தோணலை. He was so much in the hands of the guru. Guru சொன்னது தான், அவர் சொன்னதை ஏன்லாம் கேட்கவே இல்லை, நேரம் வந்து அதையே சொன்னார். ஆனால் குரு காத்துன்னு இருந்தார்னு பார்க்குறமே, குரு காத்துன்னு தானே இருந்தார். இவர் வர வேண்டும் என்று குரு அங்கே காத்து கொண்டு தானே இருந்தார். இவரை ஆட்கொள்ள வேண்டுங்கிறதுக்காகத்தானே குரு அங்கே காத்துன்னு இருந்தார். குரு வடிவத்தில் வந்து காத்து கொண்டிருந்தார். அந்தணன் ஆவதும் காட்டி, குதிரை சேவகனானது அப்புறம், முதல்ல அந்தணன் ஆவதும் காட்டி, எனக்காக வந்து அங்கே அந்தணராக குருவாக வேதியராக அமர்ந்திருந்தீரே. ஏன் குரு காத்துட்டு இருந்தார்? அதுதான் மனசு பரிபக்குவம் அடைகிற அந்த பெருமை.